பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலும் நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்கலாமா? நீதிமொழிகள் பத்து இருபத்தி இரண்டு இவ்வண்ணமாக சொல்லுகிறது: கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்று இந்த உலகத்திலே ஐஸ்வர்யத்தை தேடி, இன்று இந்த உலகத்திலே சம்பத்துகளை தேடி, ஐஸ்வர்யமான வாழ்க்கையை தேடி இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது. அந்த ஐஸ்வர்யத்தை நிமித்தம் இன்று செல்வந்தர்களாய் இந்த பூமியிலே செழித்திருக்க வேண்டும் என்று ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை தேடி கர்த்தரிடத்திலே கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்தை நாடி செல்லும்போது அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தந்து நம்மை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுவார். அவர் தருகிறதான ஆசீர்வாதத்தின் நிமித்தம் எந்த வேதனையும் பெருகாது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யம், இந்த உலகத்தில் பலவிதமான கொள்ளை காரியங்களை செய்து, பலவிதமான ஏமாற்று வேலைகளை செய்து, பலவிதமான கபட்டு காரியங்களை செய்து கொண்டு இன்று நாம் ஐஸ்வர்யத்தை தேடி, ஐஸ்வர்யத்தை நாடி, ஐஸ்வர்யத்தை சம்பாதித்து கொண்டிருந்தால் அந்த ஐஸ்வர்யத்தின் நிமித்தம் வேதனைகள் பெருகும் என்று வசனம் கூறுகிறது. ஆனால் கர்த்தர் தருகிறதான ஆசீர்வாதமோ அது நன்மையாய் நமக்கு முடியும். அது நிமித்தம் வேதனைகள் பெருகாது. கர்த்தர் தருகிறதான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு, கர்த்தர் தருகிறதான அந்த சம்பத்துகளை பெற்றுக்கொண்டு, கர்த்தர் தருகிறதான நல்ல பிசினஸை செய்து கொண்டு, கர்த்தர் தருகிறதான குறைந்த வேலையாக இருந்தால் கூட அந்த வேலையை செய்து கொண்டு நாம் சம் நாம் சமாதானத்தோடு இருக்க முடியும். அதன் நிமித்தம் எந்த வேதனையும் பெருகாது. அதன் நிமித்தம் ஐஸ்வர்யம் பெருகும் என்று வசனம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் உங்களுக்கு தருகிறதான அந்த நன்மைகளை வைத்து கொண்டு கர்த்தரை நம்பி வாழ கற்றுக்கொள்ளுங்க. அது நிமித்தம் எந்த வேதனையும் பெருகாது என்று வேதம் கூறுகிறது. அல்லாமல் இந்த உலகத்திலே பல விதத்திலே பல சம்பாத்தியங்கள் சம்பாதிக்கிற வழிகள் உண்டு. அப்படி நாம் சென்று சம்பாதித்தால் அது நிமித்தம் நம்முடைய வேதனை பெருகும். அது நிமித்தம் நம்ம குடும்பத்தில் சமாதானம் இருக்காது. அது நிமித்தம் நம்முடைய குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது. ஒருவேளை பணங்கள் பெருகி இருக்கலாம், ஆனால் சமாதானத்தோடு படுத்து தூங்க முடியாத ஒரு நிலைமைக்குள்ளாக நாம் தள்ளப்பட்டு விடுவோம். அதனால் கர்த்தர் தருகிறதான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கிடைக்கிறதான சின்ன வேலையாக கூட இருந்தாலும் அதில் திருப்தியாக இருக்கும்போது கர்த்தர் அது நிமித்தம் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அது நிமித்தம் நம்முடைய குடும்பத்தில் ஐஸ்வர்யத்தை அதிகமாய் தர முடியும். விசுவாசமாயிருங்க, அவர் மீது நம்பிக்கையாயிருங்க, அவர் உங்களை வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா?
பரிசுத்தமுள்ள நல்ல கர்த்தாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்காக ஸ்தோத்திரம். இன்றைய தினத்திலும் உமது வசனத்தை நாங்கள் தியானித்த போது எங்களோடு தெளிவாய் பேசினீங்க. ஆம் கர்த்தாவே, நீங்க தருகிறதான ஐஸ்வர்யத்தை ஆமென் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆம் கர்த்தாவே, நீங்க தருகிறதான ஆசீர்வாதத்தின் நிமித்தம் ஐஸ்வர்யத்தின் நிமித்தம் வேதனைகள் பெருகாது, வேதனைகள் கூடாது என்று ஆண்டவரை வேதம் கூறுகிறது. அப்படி என்றால் நீங்க தருகிறதான இந்த ஐஸ்வர்யத்திலே சமாதானமாய் சந்தோஷமாய் யாரையும் ஏமாற்றாதபடிக்கு எல்லோரிடத்திலும் அம்மேன் கர்த்தாவே மன இரக்கமுடையவர்களாய் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேட்ட எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கிறதான இந்த நிலைமை மாறி ஐஸ்வர்யமான ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்.